Hi, welcome to R K fashions. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பால் பேட்டர்ன்ஸ் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு தான் நம்ம வீடியோஸாக நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனல் வந்து எப்பயுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு மோட்டிவேஷனும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பால் ப்ளவுஸ் வந்து பேட்டர்ன்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நெக் லைன் வந்து வரைகிறேன். நெக் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கேன்வாஸ் கொடுக்காம வைக்கிறதுனால நல்லாவே உங்களுக்கு அந்த பால்ஸ் ஃபினிஷிங் வரும். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டரை இன்ச்சஸ் அது மெஷர்மெண்ட்டு நெக் பேட்டர்ன் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லாவே வந்து நெக் டிசைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த மாதிரி சேஃபில் நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரே மாதிரியே கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணுறதுல வந்து எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வரக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பால்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ லைனிங் கிளாத்தை தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, லைனிங் கிளாத்து மேல்புறமாக வந்து பால்ஸ் வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒன் பை ஒன்னாக வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டைரக்ட் கிளாத்தில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி சைடு வந்து உள்ளே வந்து பிசுறு எல்லாம் நிறையவே தெரியும். அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்து ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்மக்கிட்ட வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து நுணுக்கங்களோட வைக்கணும். ஏன்னா ஒரு லைனுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச்சஸ் கேப்புனா கடைசி வரைக்குமே அது ஆஃப் இன்ச்சஸ் தான் வரணும். நீங்கள் வந்து ஒரு பால் வந்து நீங்கள் ஆஃப் இன்ச்சஸ் ஆகும், அடுத்த பாலை நீங்கள் முக்கால் இன்ச்சஸ் ஆவோ இல்லை ஒன் இன்ச்சஸ் தள்ளியோ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபினிஷிங் வராது. இது நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க, இந்த வீடியோஸ் உங்களுக்கு இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பேட்டர்ன் ப்ளவுஸோட நுணுக்கங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து உங்களோட பேட்டர்ன்ஸ் வந்து வெரி ஃபென்டாஸ்டிக்காக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி அட்ராக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் தான். நீங்கள் சாதாவாக தைக்கிறத விட நீங்கள் பேட்டர்ன் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுக்கும்போது மட்டும்தான் அதோட லுக்னஸும் கஸ்டமர் சைடில் இருந்து நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் பாருங்கள், நான் ஆஃப் இன்ச்சஸ் நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது இதே ஆஃப் இன்ச்சஸில் நீங்கள் வந்து வைக்கணும். அந்த கர்வ் லைன் எல்லாமே பாருங்கள், நான் கரெக்டாக அந்த கர்வ் லைன்லேயே சென்டர் மார்க் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் வைக்கணும். எப்பயுமே ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வந்து ஒரு சாரீ வேர் பண்ணுறதை விட ஒரு ப்ளவுஸோட வேரிங் மட்டும்தான் ஒரு சாரியோட லுக்னஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். அதனால் மட்டும்தான் இன்றைக்கி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது எனக்கு பேட்டர்ன் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. இந்த கர்வ் லைன் எல்லாத்துலேயுமே நீங்கள் கரெக்டாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் வைக்கும்போது மிதியை தூக்கி விட்டுட்டு ப்ராப்பராக நீங்கள் வைக்கணும். ஏன்னா வந்து மிஸ்டேக்ஸுங்கிறது வந்து எதுவுமே வரக்கூடாது. மிஸ்டேக்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துடும். ஸோ நீங்கள் மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லாமல் இதே சேம் மெத்தடில் நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சஸ் அப்படிங்கும்போது நீங்கள் டேப்பில் கூட மெஷர் எடுத்துக்கலாம். அந்த மெஷர்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் கொடுங்க. பால் வந்து எப்பயுமே வெளியில் தெரியும் போது நம்மளை போட்ட ஸ்டிச்சிங் வெளியில் தெரியக்கூடாது. ஏன் வெளியில் தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்டிச்சிங் வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக அந்த பால் மேலேயே வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நல்லாவே மிதியை தூக்கி விட்டுட்டு அந்த பால் மேலேயே நீங்கள் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வரும். நீங்கள் திருப்பும்போது பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது, அந்த ஸ்டிச்சிங்கும் வெளியில் தெரியாது. எப்பயுமே வந்து ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம மோஸ்ட்லி ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ரொம்ப பொறுமை அவசியம். நம்ம வந்து கடை சடனாக தைச்சிட்டு போக முடியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த வளைவுலையும் நான் கொடுத்துருக்கேன். அந்த கர்வ் லைன் பாருங்கள், சென்டர் மார்க்கில் கரெக்டாக இருக்குது பாருங்கள், அந்த சென்டர் நீடிலு. ஸோ இந்த மாதிரி இந்த நீடில் பாயிண்ட்டை நிப்பாட்டி நீங்கள் வந்து அந்த பாலை வைக்கணும். இப்போ வந்து மெயின் கிளாத்தை நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மெயின் கிளாத்தை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து பாருங்கள், நம்ம மெயின் கிளாத்து மேலே மெ மெயின் கிளாத் வந்து நம்ம நல்ல பகுதியாக இருக்கணும். அதே மாதிரி லைனிங் கிளாத் வந்து நம்ம பால் வச்சோம் இல்லையா, அந்த பால் வந்து நம்மளுக்கு உள்புறமாக போயிடணும். உள்புறமாக போயிடணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நல்லாவே உள்ள வெளியே பார்த்து கிளாத்தை நீங்கள் போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அவசரத்தில் தைச்சிட்டிங்க அப்படின்னா அதை பிரித்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மெயின் கிளாத்தில் வந்து நல்ல பகுதி மேலேயும் அதே மாதிரி நீங்கள் லைனிங் நீங்கள் பால் வச்சுருக்கிறது வந்து உள்புறமாகவும் போயிடணும். நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணது மேலேயே நல்லாவே ரெண்டையும் வச்சு ஈக்குவலாக பண்ணணும். எந்த ஒரு கிராஸ் லைனும் வரக்கூடாது. கரெக்டாக அந்த பாயிண்ட்லேயே வைக்கணும். அந்த பாயிண்டில் வச்சுட்டு ஒவ்வொன்றுமே நீங்கள் கர்வ் லைன் கொடுக்கணும். அந்த கரெக்டாக நீங்கள் அந்த கர்வ் லைன் எல்லாம் கொடுத்து ரெண்டு கிளாத்தையும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் வந்து கொஞ்சம் அதாவது மாற்றி இது ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் நழுகிரும். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து க ஒரே மெத்தடில் ஃபார்முலாவில் நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக அந்த எட்ஜஸ் வரும்போது நீடில் பாயிண்ட்டை கீழே இறக்கி விட்டு நம்ம அந்த மிதியை தூக்கணும். தூக்கிட்டு தான் நம்ம அந்த கர்வ் லைன் மறுபடியும் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். நம்ம வீடியோஸ் வந்து நிறையவே நம்ம வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ் எல்லாமே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டு, என்ன பேட்டர்ன் ப்ளவுஸு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸாக நம்ம போடுவோம். இப்போ பாருங்கள், நான் மேல் நெக்கு ஃபுல்லாகவே ஓட்டினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா கீழே ஹிப் லைன் இருக்கு இல்லையா, அந்த ஹிப் லைனையும் நம்ம வந்து கீழ் மெயின் கிளாத்தையும் வச்சு லைனிங் கிளாத்தையும் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஆஃப் இன்ச்சஸ் தையலுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ நான் கீழே ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறமும் ஃபுல்லாகவே நான் பாருங்கள் அர்க்காட் பண்ணுறேன். அந்த லைனிங் ஒரிஜினல் கிளாத் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தோட அளவுக்கு இப்போ நான் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து அர்க்காட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நெக்கு எல்லாமே நீங்கள் அர்க்காட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக பாருங்கள். இந்த கர்வ் லைன் வரும்போதெல்லாம் நீங்கள் மெயினாக வந்து சிஸ்ஸரை கரெக்டாக வச்சு நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலும் கிளாத்து உள்ளே போயிடும். ஸோ அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் வந்து அர்க்காடு பண்ணணும். ஏன் இந்த அர்க்காட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த அர்க்காட் பண்ணும்போது நம்மளுக்கு திருப்பும் போது நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், மிஸ்டேக்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி அர்க்காட் பண்ணுறோம். இதுக்கு மட்டும்தான் அர்க்காட் பண்ணணுமா, மற்ற எல்லாத்துக்குமே அர்க்காட் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நெக் பேட்டர்ன் தைச்சிட்டு நீங்கள் திருப்பும்போது இந்த மாதிரி நீங்கள் அர்க்காட் பண்ணி நீங்கள் திருப்பி ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப உங்கள் ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உள்ளே இருந்து வெளியே பக்கரமாக திருப்புறேன். திருப்புனதுக்கப்புறம் பாருங்களேன், திருப்புனதுக்கு அப்புறம் பாருங்கள் செம்ம வந்து ஒரு ஃபினிஷிங் லுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா படிமான தையல், இந்த படிமான தையல் போடும்போது தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு இருக்கும். இந்த படிமான தையல் வந்து நம்ம பால் மேலே போடக்கூடாது, கரெக்டாக அந்த ஃபினிஷிங்கில் வந்து அந்த எட்ஜஸில் மட்டும்தான் போடணும். மேபி நீங்கள் பால் மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வளைவுக்கு எல்லாமே பாருங்கள், நீடில் பாயிண்ட்டை குத்தி தான் நீங்கள் வந்து கர்வ் லைன் திருப்பணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் பண்ணும்போது ரொம்ப உங்களோட ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸும் எனக்கு தைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த வீடியோஸு ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலையும் இந்த பேட்டர்ன் ப்ளவுஸை விட நிறைய பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்து உங்களால் தைக்க முடியும். அதுவும் ஃபினிஷிங்கோடு உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் வந்து எப்பயுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது பாருங்கள், ஃபுல்லாகவே நான் இப்போ ஃபினிஷிங் கொடுக்குறேன். ஃபினிஷிங் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம நெக் எல்லாமே ஓட்டி முடிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து ஃபுல்லாகவே நம்ம ஆம்கோல்ல இருந்து ஹிப் லைன் வரைக்கும் நம்ம ஜாயின் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒவ்வொன்றுமே நம்ம வந்து நீவி நீவி நம்ம தைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுருக்கம் வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம ஃபினிஷிங் முடிக்கையில் பார்த்திங்கன்னா அது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி நீவி விட்டு நீங்கள் அயனிங் கை அயனிங் மாதிரி பண்ணி விட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கும்போது உங்களோட ஸ்டிச்சிங் பாருங்கள் செம்ம லுக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பால் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே சேம் மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிமான தையல், அதாவது நம்ம எட்ஜஸில் தான் நம்ம போட்டிருக்கோம். போட்டுட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த கர்வ் லைனு, நம்ம ஆம்கோல், ஷோல்ட்ரு, ஹிப் லைன் எல்லாமே நம்ம ஓட்டிகிட்டு வர்றோம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு அவுட்லைன் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ இப்போ பாருங்கள், எல்லாமே திருப்பி விட்டா பின்னாடி சைடு பாருங்கள் ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா கட் பண்ணி விடும்போது தான் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்களும் வந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகவே மாட்டீங்க. ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கூட ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ரெடி பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் நம்மளோட ஃபினிஷிங் பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பால்ஸ் வந்து ஃப்ரண்ட் சைடு எப்படி இருக்கோ சேம் அதே பேக் சைடும் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே நெக் பேட்டர்ன்ஸில் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கஸ்டமர் வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட தான் ரெகுலராக வருவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து ஃபினிஷிங் வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நம்மளும் ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணுவாங்க. இப்போ நான் பாருங்கள், கீழே வந்து நம்மளுடைய ஹிப் லைனை வந்து படிமான தையல் போட்டதுக்கப்புறம் ஆஃப் இன்ச்சஸ் நம்ம போட்டுட்டு ஷோல்டரையும் நம்ம வந்து ஷோல்டரில் இருந்து ஹிப் லைன் வரைக்கும் நம்ம மூணு இன்ச்சஸ் மெஷர்மெண்ட் நம்ம எடுக்கிறோம். ஏன் இந்த மூணு இன்ச்சஸ் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக ஃபிட்டிங்காக இருக்கும், லூஸ் எதுவும் கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சஸ் எடுத்து லென்த்துக்கு நீங்கள் த்ரீ இன்ச்சஸ் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் ஃபினிஷிங்கை பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஃப்ரண்ட் தட்டியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா நீட்டாகவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து ஃபினிஷிங்கோட ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்குன்ட்டு. அதே மாதிரி ஸ்லீவையும் நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது இந்த ப்ளவுஸை வேர் பண்ணும்போது செம்ம ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து பால் ப்ளவுஸு தான் வந்து ரொம்பவே லைக் பண்ணுறாங்க. ஒரு காட்டன் சாரியாக இருந்தாலும், ஒரு சில்க் சாரியாக இருந்தாலும், ஒரு பட்டு சாரிக்கே இன்றைக்கி வந்து வேர் பண்ணுறது வந்து இந்த பாலோட மாடல்ஸு தான். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.